Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அரிசி மாவு வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. ரொம்பவே சிம்பிளாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வரும். ரெண்டு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துட்டு ஒரு கடாயில் லேசாக பார்த்திங்கன்னா வறுத்து விட்டுக்கலாம். மூணுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்து விட்டுக்கோங்க. ரெண்டு கப் அளவு அரிசி மாவுக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதிலே பார்த்திங்கன்னா உப்பும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவும் உப்பும் சேர்த்துட்டு நம்ம எல்லா மாவும் கலந்து வர்ற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நான் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் நம்ம ஆறுறதுக்குள்ளே நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம மாவை மாற்றிடலாம். மாவை மாற்றிட்டு நல்லா சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சிட்டு அதுலேருந்து சின்ன கோலிக்காய் சைஸ் அளவு பார்த்திங்கன்னா மாவு எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டிட்டு லேசாக பார்த்திங்கன்னா அழுத்தம் கொடுத்துட்டு இந்த மாதிரி வாட்டர் can வச்சு நம்ம நடுவில் ப்ரெஷ் பண்ணி எடுத்துட்டோம்னா இது ஒரு டிசைன் மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். வாட்டர் can வாய்ப்பகுதியில் மட்டும் லேசாக பார்த்திங்கன்னா எண்ணெய் வச்சிட்டிங்கன்னா மாவு ஒட்டாமல் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். லேசாக கொலக்கட்டை மாதிரி உருட்டிட்டு லைட்டாக அழுத்தம் கொடுத்துக்கோங்க. வாட்டர் can வாய்ப்பகுதியை வச்சு லைட்டாக ப்ரெஷ் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா உருட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண கொலக்கட்டையை இதுக்குள்ளே வச்சிடலாங்க. ரொம்பவும் கும்மலாக வச்சிடாதீங்க. ரெண்டு தட்டு வச்சு தனித்தனியாக வச்சுக்கோங்க. நல்லா கும்மலாக வச்சிட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா களி மாதிரி ஒட்டிக்கிடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாகவே கொஞ்சம் தனித்தனியாகவே வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா சுடு தண்ணியில் வேறு நம்ம குக் பண்ணி எடுக்கிறோம். ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம குத்தி பார்த்துக்கலாங்க. நீங்கள்கிட்ட ஒரு நைஃபு இல்லைன்னா டூ ஸ்டிக் வச்சு கூட நீங்கள் குத்தி பார்த்துக்கலாம். அப்படி குத்தையில் பார்த்திங்கன்னா மாவு க ஸ்பூனில் ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நல்லா குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை அப்படியே கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிட்லாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவு குழம்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவு சீரகம், உங்கள் காரத்துக்கு தக்கன பார்த்திங்கன்னா மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. மிளகாய் வத்தல் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நல்லா ஸ்பைஸியாக காரமாக பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள் இல்லை கரம் மசாலா அந்த மாதிரி கூட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ மிளகாய் வத்தலும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி கருகிறதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா கொலக்கட்டையும் சேர்த்துட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தழை தேவைப்பட்டதுன்னா மல்லித்தழையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. சிம்மில் வச்சு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம கொழுக்கட்டையில் உப்பு சேர்த்து தான் நான் பிசைஞ்சு எடுத்திருந்தேன். ஸோ தேங்காய் துருவலுக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இந்த தேங்காய் துருவல் ரொம்ப கரிஞ்சிடாமல் பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தேங்காய் துருவலுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, ஏன்னா நான் கொழுக்கட்டை மாவில் உப்பு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துட்டேன். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதிக நேரம் வேக வைக்க வேணாம். ஜஸ்ட்டு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் ஆனோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சம் வித்தியாசமான சேஃபில் சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபி ரெடி பண்ணியாச்சுங்க. ஸ்கூல் லீவில் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்களும் இந்த கொழுக்கட்டை ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.